தேவேந்திர குல சொந்தங்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஏ அமத்துப்பா,
அந்த சென்னை உறவுகளுக்கெல்லாம் அந்த வாழ்ந்த வரவேற்கின்றோம். 27 சங்கங்களை உள்ளடக்கிய சென்னை வாழ் உறவுகளை வருகிற பண்பாட்டு கழகம் வரவேற்கின்றது.
நீங்கள் அப்படியே அனுப்பி விடுங்க. அண்ணே நீங்கள் தான் பொறுப்பாக அனுப்பி விடணும் டக்கு டக்குன்னு. ஏன்னா
தயவுசெய்து தங்களுடைய பேனரை கொஞ்சம் மேலே ஏற்றி காமிங்க. தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனாரின் 67வது வீர வணக்க நாளிற்கு வருகை தரும் ராமநாதபுரம் மாவட்டம் கீழ
இப்போ கூப்பிடக்கூடாது, நாளை கழிச்சு தான் கூப்பிடணும்.
தேச தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனாரின் 67வது வீர வணக்க நாளிற்கு கருஞ்சட்டை அணிவகுப்பாய் அணிவைத்துக் கொண்டிருக்கும் தியாகி இமானுவேல் சேகர் பேரவை தமிழ்நாடு உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம். தியாகி இமானுவேல் பேரவை தமிழ்நாடு உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம். திருச்சி மாவட்டம் உறையூர் தாலுகா சேகர் தலைமையில் வருகை தந்துள்ள கிராம உறவுகளை வரவேற்கின்றோம்.
அண்ணா கோச்சுக்கணும் வாங்கண்ணே, அப்படியே போட்டோ எடுத்துட்டு வாங்கண்ணே, வாங்கண்ணே, நான் வாங்கண்ணே.
திருச்சி மாவட்டம் உறையூர் தாலுகா சேகர் தலைமையில் வருகை தந்திருக்கும் உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம். கருஞ்சட்டை அணிவகுப்பு தியாகி இமானுவேல் பேரவை தமிழ்நாடு உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம். சேலம் மாவட்டம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட இணைச் செயலாளர் ராமு அவர்கள் தலைமையிலும் பெத்தநாயக்க பாளையம் ஒன்றிய தலைவர் லட்சுமணன் தலைமையில் வருகை தந்துள்ள உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம். சேலம் மாவட்டம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட இணைச் செயலாளர் ராமு அவர்களின் பெத்தநாயக்க பாளையம் ஒன்றிய தலைவர்.
தேவேந்திர பண்பாட்டுக் கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திருவாளர்
பழங்குடி பூங்கொடி கிராமத்திலிருந்து வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் இனமான சொந்தங்கள் அனைவரையும் தேவேந்திர பண்பாட்டுக் கழகம் பரமக்குடி.